பாண்டியத்தான் நம்மளை புரிஞ்சுப்பாரா? நாளைக்கு வருவார்ல. பொன்னி சொன்னாப்ல வந்தா சந்தோஷம்தான். உடனே நம்ம ஏத்துக்குவாருன்ட்டு நினைக்கவும் கூடாது. ஏன்னா இம்புட்டுனா பகை, திடீர்னுட்டு சேர்ந்தா யாருனாலும் யோசிக்க தானே செய்வாங்க. ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் டைம் கொடுப்போம். பாண்டியத்தான் நம்மளை ஏத்துப்பாரா? பயமா இருக்குது. வீட்டுல ஏத்துக்கணும், எம்புட்டோ பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் நம்ம யோசிக்காம அவர்கிட்ட பொசுக்குன்ட்டு பேசிட்டோமே. அப்பாட்ட பேசினா கண்டிப்பா ஒத்துப்பாரு. ஏன்னா அப்பா நமக்கு கல்யாணம் முடியல முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம யாரையோ கல்யாணம் பண்ணி எங்கிட்டோ கண்ணுக்கான இடத்துல வாழதை விட நம்ம அத்தை பையன் அவனை கட்டினா அப்பாவுக்கும் சந்தோஷம் தான். என்னத்தை தான் பிரச்சனை இருந்தாலும் கல்யாணத்தை எல்லாரும் மறந்துடுவாங்க. <laughs> நல்லபடியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அவரும் என்னை ஏத்துக்கணும். கடவுளே, நீ தான் எனக்கு வழி விடணும். பயமா இருக்குது. பொன்னி சொன்னாப்ல நம்மளால முடியாதது என்ன இருக்கு? நம்மளால எல்லாம் முடியும். நம்மளால முடியாதது என்ன இருக்கு? <laughs> பொன்னி சொன்னாப்ல நம்மளால எல்லாம் முடியும். டைம் கொடுப்போம். எறும்பூர கல்லும் கரையும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி. <laughs>
அப்பா கடவுளே, ஏன்பா என்னை இப்படி சோதிக்க? பொன்னி வேணும் வேணும்ட்டு நினைச்சா அவ என்ன பேச்சு பேசுதா மத்தியானம்? எனக்கு வர்ற கோவத்துக்கு செவிலே நாலு அடிச்சிடலான்ட்டு தோணுச்சு. சரி வேணான்ட்டு இருந்தேன். என்ன பேச்சு பேசுதா? என்னமோ எனக்கு பொண்ணு கிடைக்காத மாதிரியும் அவதான் பெரிய உலக அழகியாட்டம் பேசுதா. நீயே பாரு கடவுளே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. பொன்னிய பாக்கையில பவித்ரா எம்புட்டோ பரவாயில்ல, பாவம் நல்ல புள்ள. என்ன அத்தை தான் இறந்துருச்சு. அவங்க அப்பா என்னைக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணானோ அன்னையில இருந்தே பேச்சுவார்த்தை இல்லாம ஆயிருச்சு. ஆனா இப்படி வளர்ந்துருப்பான்ட்டு நம்ம கனவுலயே நினைக்கலையே. பொன்னியை விட பவித்ரா எவ்வளவோ மேலு. பாவம் நல்ல பிள்ளை. நம்ம எம்புட்டு ஏசியும் அது மோகம் கோணாம நம்மகிட்ட அதான் 2 நாள் டைம் எடுத்துக்க, நாளைக்கு இதே நேரத்துக்கு வருவேன் அப்படிதான் அந்த பிள்ளை பேசுச்சு. நம்ம பேசின பேச்சுக்கு இன்னொரு பிள்ளைன்னா போடா நீயும் உன் சொத்து பத்தும் தான் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். நல்ல பிள்ளையா வரை இருக்குது. ஆனா நம்ம மனசு இடம் கொடுக்க மாட்டுக்க. இதுதான் கடவுளோட விளையாட்டோ என்னமோ. யாரு கண்டா? நமக்கு பிடிச்ச புள்ளைக்கு நம்மள பிடிக்க மாட்டுக்கு, நமக்கு பிடிக்காதவளுக்கு நம்மள பிடிக்குது. என்னன்னு சொல்ல ஆண்டவா, நீ ஏன் ஒரு வழிய காணிப்பா. பாவம் நாளைக்கு அந்த புள்ள வர கோயிலே வந்து காத்து கிடக்க போகுது. நம்ம கண்டிப்பா போகவே கூடாது. வேணாம் கடவுளே, பவித்ராவும் வேணாம் பொன்னியும் வேணாம். நம்ம வேலையை நம்ம பிசாட்டு பார்ப்போம். அதான் நமக்கு என்னைக்கும் நிரந்தரம். கல்யாணமே வேணாம் சாமி. <laughs> நல்லாதாண்டா இருக்கு. <laughs> பாண்டி, உன்னைய தேடி தேடி வர்ற புள்ளைய வேண்டான்ட்டு போய் பார்க்க மாட்டேன்ட்டு இருக்க. என்ன உன்னைய வேண்டாம் வேண்டான்ட்டு இந்த மத்தியானம் கூட கரைச்சு கரைச்சு கழுவி கழுவி ஊத்துனால அவள வேணும்ட்டு இப்பவும் உன் மனசு கேக்குது. என்ன இதான் உலகம். தேடி தேடி போறவங்களுக்கு என்னைக்கும் மதிப்பு மோசம் இருக்கவே இருக்காது. வேண்டான்ட்டு ஒதுக்குறாள அவங்களத்தான் தேடி தேடி போவாங்க. <laughs> வேணாண்டா, உன்னைய சுத்தி யார் வராளோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா இரி. அதுதான் என்னைக்கும் உனக்கு நிரந்தரம்.
அதானே வந்துட்டியாக்கும். நல்லது சொல்லுதேன்ட்டு சொல்ல வந்து ஏதாவது இன்னும் குழப்பி விட்டுட்டு போவிய. உன் வேலையை அதை பார்த்துட்டு போயிருவ. எனக்கு வேணாம், நான் யாரையுமே நினைக்கல நினைக்கல நினைக்கல. டேய், என்கிட்டே மறைக்கிற பத்தியா? உன் வாய் தான் அப்படி சொல்லுது. உன் மனசு பொன்னியத்தான் நினைச்சுக்கிட்டே இருக்குது. இப்பவும் அவ அவ மாமா வேண்டான்ட்டு சொல்லி உன்னைய கல்யாணம் பண்ணிட மாட்டாளான்ட்டு தான் ஏங்குது. வேணாண்டா, பொன்னி நல்ல பிள்ளையா தான் இருக்குதா, பரவாயில்ல. கல்யாணம் வர போய் வேண்டாம் உன்னைய பிடிக்கலன்னு சொன்னா எம்புட்டு அசிங்கம். அதுக்கு முன்னாடியே வேண்டாம், வேற நல்ல பிள்ளையா கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கும் என் அத்தானுக்கு தான் கல்யாணம் பண்ணலான்னு ஐடியால இருக்கும் அப்படின்ட்டு உடச்சாப்புல பேசிருச்சுல்ல. அந்த புள்ள நல்ல புள்ளடா, அதை முடிஞ்சா சேர்த்து வைக்க பாரு அவ அத்தான் கூட. முத உன் வேலையை பாரு. உனக்குன்னு பிறந்தவடா பவித்ரா, <laughs> அவளை நினைச்சு பாரு. நாளைக்கு நீ என்ன பண்ற? கோயிலு காலையில போற. யாரு நான் கோயிலுக்கு போகணும்ட்டா? போகவே மாட்டேன், எனக்கு தேவையே இல்லப்பா. நீ அடுத்த பிரச்சனையில போய் விழதுக்கு நான் ரெடியா இல்ல. யாரும் யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும். நான் போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன். நீ நாளைக்கு போக தான் போற, நான் உன்னைய போகத்தான் வைப்பேன். <laughs> சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு பாண்டி பவித்ராவை பார்க்க போகணுமே. போனா தான் என்ன ஏதுன்ட்டு தெரியும். பரீட்சையில வர ரிசல்ட்டுக்கு பிள்ளைங்க எப்படி அவளா பார்த்துக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. <laughs> சரி, எப்படியோ ரெண்டு வருஷம் சேர்ந்தா நல்லா இருக்கியா. நம்ம நாளைக்கு காலையில கிளம்புறோம். அதுக்கப்புறம் எதுனாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இனி இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது. இன்னைக்கு வரதான் கடைசியா இருக்கணும். <laughs> வேணா பாண்டிக்கும் பவித்ராவும் கல்யாணத்தா கண்டிப்பா வரணும். மொத ஆளா நம்ம தான் வந்து நிக்கணும். சரவணாத்தானுக்கு வேற போனே போட முடியல. ச்சே, என்ன நினைப்பாரு நம்மள. இங்க வந்து இதை ஒண்டி 4 நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு 5வது நாள். சரி, அத்தாவும் நினைக்க மாட்டாரு. என்ன நினைச்சாலும் நம்மளை பார்த்தாலே அப்படியே மனுஷன் ஐசா கரைஞ்சிருவாரு. <laughs> நாளைக்கு போய் பார்த்துக்கலாம். இந்த அம்மா வேற கொரட்டை தொல்லை தாங்க முடியல. தூங்கலான்ட்டா கொரட்டை ஒரு பக்கம், இவங்களை பத்தி நினைச்சு ஒரு பக்கம். இன்னைக்கு தூங்கினாப்புல தான். பாண்டிக்கு நல்லதுக்கு தான் நம்ம எல்லாமே சொன்னோம். அவர் என்ன நினைச்சாரோ தெரியல. பாவமா வேற இருக்குது. நாளைக்கு அவரை கூப்பிட்டு எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு தான் நம்ம அங்கிருந்து கிளம்பணும். சீக்கிரமாவே அவருக்கு ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணுங்க அப்படி இப்படின்ட்டு ஏதாவது பேசிட்டு தான் போகணும். ஏன்னா அவருக்கு சீக்கிரமே கல்யாணம் முடிஞ்சாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லை கிணறு வெட்ட பூதம் கிளம்புனா கதையா அடுத்த பூகமும் நம்ம வீட்டில் தொடங்கிரும். அதுக்கடையில அவரை சீக்கிரமா ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை முடிங்கன்ட்டு சொல்லணும்.
இந்த 5 நாளும் எப்படி போச்சுன்ட்டே தெரியல. பாண்டி, என்னை எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க நல்லதுக்காகத்தான் என் மனசுல உள்ளதெல்லாம் நான் சொன்னேன். இதை முன்னக்கூட்டியே நான் சொல்லியிருக்கணும் தான். எல்லாமே என் தப்பு தான். எனக்கு பேச சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
<laughs> நீங்க பண்ண எல்லாமே தப்புதியா? அதுல எந்த தப்ப மன்னிக்க சொல்லுதீங்க? கொஞ்சம் விளாவளியா சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
என் மேல கோவம் இருக்குன்ட்டு எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்ன புரிஞ்சுப்பீங்க. நான் எல்லாமே உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவேன்னு. இன்னொன்று உங்கள்கிட்ட பேசியே ஆகணும் பாண்டி. இன்னும் நான் இந்த ஊருக்கு வரப்போறதே இல்லை. அப்படி வரதா இருந்தா உங்க கல்யாணத்துக்கு தான் நான் வரணும். அதுவும் கூடிய சீக்கிரமே ஏதாவது உங்க வீட்டு உங்க மனசுக்கோ இல்லை உங்க அம்மாக்கோ பிடிச்ச பொண்ணா பார்த்து சீக்கிரமே கல்யாணம் பண்ணுங்க. இதை என் நல்லதுக்கு தான் நான் சொல்லுதேன்.
<laughs> அதான் தெரியுமே, உங்க நல்லதுக்கு தான் எல்லாமே நீங்க பண்ணுவீங்கன்ட்டு. <laughs> இதுல சொல்ல வேற செய்யணுமாக்கும்?
பாண்டி, இப்படிலாம் பேசி என்ன காயப்படுத்தாதீங்க. நான் பண்ணது தப்பா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா புரியும் நான் பண்ணது எல்லாமே சரின்ட்டு. இங்க பாருங்க, நீங்க சீக்கிரமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணோ இல்ல உங்க சொந்தக்கார பொண்ணோ எந்த பொண்ணானாலும் சரி சீக்கிரமே கல்யாணம் பண்ணுங்க வீட்டுல பேசி. ஏன்னா எங்க வீட்டுல நீங்க கல்யாணம் பண்ணாதான் நான் எதுவுமே என் அத்தனை பத்தி பேச முடியும். பேசி எடுத்து சண்டை போட்டாவது கல்யாணத்தை பண்ண முடியும். அதுக்கு தான் சொல்லுதேன்.
இங்க பாரு பொன்னி, உனக்கு உன் அத்தானை கல்யாணம் பண்ண ஆசை இருந்தா நீ சண்டை போட்டு கல்யாணம் பண்ணு, இல்ல சண்டை போடாம கூட கல்யாணம் பண்ணு, அது உன் விருப்பம். அதெல்லாம் ஏன்டா சொல்லணுங்கிற அவசியமே இல்ல. அதுக்காக உனக்கு கல்யாணம் முடிக்கணுக்காக நான் யாரையும் கல்யாணம் முடிக்கணும்னு நீ சொல்லணும்னு தப்பு. எனக்கு தேவைன்னா நான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்ட்டா நான் என் கடைசி வரை இப்படியே கூட இருந்துக்கிடுவேன். அது உனக்காகலாம் நான் கல்யாணம் பண்ண முடியாது.
என்ன பாண்டி இப்படி பேசுவீங்க? இதை உங்கள்கிட்ட ஒரு உதவியா தான் நான் கேட்குறேன். ப்ளீஸ் யாரையாவது உங்களுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க. இன்னும் நான் இந்த ஊருக்கு வரவே மாட்டேன். இன்னும் வரதா இருந்தா உங்க கல்யாணத்துக்கு தான் வரணும். இன்னும் உங்களை பார்க்கதா இருந்தா நீங்க பத்திரிக்கையும் கைமாதான் உங்களை பார்க்கணும். என்ன எனக்காக ப்ளீஸ் இதை ஒன்றும் பண்ணுங்க. எங்க வீட்டில் கல்யாணம் கல்யாணம்ட்டு ரொம்ப டார்ச்சர். இந்த ஒரு 5 நாளாக தான் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் இருக்கேன்.
இந்த பாரு பொன்னி, உங்க வீட்டுல நீ பேசி சண்டை போட்டு எப்படியாவது சீக்கிரம் கல்யாணத்தை முடி. உனக்காக நான் சீக்கிரம் கல்யாணம் முடிப்பேன்ட்டு நினைக்காத, சரியா? இப்பவும் நான் உன்னை நினைச்சிட்டு தான் இருக்கேன். நீ தப்பா எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பரவாயில்ல. நான் இது வரைக்கும் எந்த பொண்ணு மேலேயும் ஆசைப்பட்டதே இல்லை. நான் ஆசைப்பட்ட பொண்ணுன்னா அது நீதான். உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன, எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பொன்னி. நீ இப்ப கூட என் அத்தானை கல்யாணம் பண்ணல, எனக்கு உன்னைய தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னு வையேன், இந்த நிமிஷம் கூட நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ரெடியா தான் இருக்கேன். வேற யாரும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
நான் இம்புட்டு தூரம் சொல்லியும் இந்த பாடின பாட்டையே தான் பாடிட்டு இருக்கீங்களாக்கும். அதான் சொல்லிட்டேன்ல, எனக்கு உங்களை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, எங்க அத்தானை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியாச்சுல. வேற என்ன இப்படிலாம் ஒரு பொண்ணுகிட்ட பேசணும் கொஞ்சமும் உங்களுக்கு வெக்கம் இல்ல?
நீ என்ன பேசினாலும் சரி பொன்னி, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை தான் சொன்னேன். அதுக்குன்ட்டு நீ எங்க இருக்க அப்படி இப்படின்ட்டு உன் பிறத்தாலையெல்லாம் அலையக்கூடிய ஆளு நான் இல்ல. வேண்டான்ட்டா வேண்டாம், முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு உன்னை பார்த்ததுதான், இன்னும் எப்பவுமே உன்னை பார்க்க கூடாது நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரி பாண்டி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். எனக்கும் என் அத்தானுக்கும் கல்யாணம்ட்டா கண்டிப்பா பத்திரிக்கை அனுப்பி வைப்பேன், கண்டிப்பா வரணும் என்ன?
ம், பாப்போம் பாப்போம்.
பாவம் சின்னஞ்சிறுசுக நாலு நாள் இருந்து முகத்தை பார்த்து பார்த்து பேசிட்டு இருந்தாங்க, பிரிய போறோன்ட்டு வருத்தப்படுதாளோ என்னமோ.
இவங்க வேற நேரங்காலம் புரியாம.
ஆமா அண்ணி, நானும் நினைச்சே பார்க்கல கொஞ்சம் கூட என் மகளுக்கு இம்புட்டு பெரிய மாற்றங்க வந்து வரும்ட்டு. எல்லாம் நல்லாவே போயிட்டு இருக்கு, நல்லபடியா நடக்கட்டு. சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும் அண்ணி. நாளை இன்னைக்கு பார்த்தோம்ல, அப்புறமா நான் போன் போட்டு பேசுவேன். பேசிட்டு சீக்கிரமே நாளை குடிக்க வழியை பார்ப்போம். டேய் என்னடா பொண்ணு எப்படியே மனசுலயாக்கும் வந்துருவாடா. இன்னும் என்ன ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள நம்ம வீட்டுல நிரந்தரமா இருப்பா, கவலைப்படாத. என்ன பொன்னி மாமன பெரிய மனசுலயாக்கும்? ஐயோ சாமி முடியல.
ஆ ஆமா ஆமா ஆமா, சரி சரி, இன்னும் 2 மாசத்துல கல்யாணமா? முடிச்சிருவோம் முடிச்சிருவோம். சரி மாப்பிள்ள, போயிட்டு வரோம்.
சரி தம்பி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க மாமா, சரிங்க அத்தை, வாங்க. ஆ நல்லபடியா போயிட்டு வாங்க. போய் போன் போடுங்க, மச்சானை கேட்டேன்னு சொல்லுங்க. பொன்னி, என்னைய பிடிக்கலன்ட்டா சொல்லுத? இன்னும் நான் உன்னைய பார்க்கவே மாட்டேன். நீ எங்க இருந்தாலும் நல்லா இரு. கண்டிப்பா உன் அத்தானை கல்யாணம் பண்ணுவ. நல்லா சந்தோஷமா இரு பொன்னி. 2-3 நாள் வீடு கலகலன்ட்டு இருந்துச்சு, மனசுக்கே சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் மறுபடியும் வீடு தூங்குனாப்புல ஆயிரும். என்ன செய்ய, பொன்னிய கல்யாணம் பண்ணலான்ட்டு ஆசைப்பட்டோம், இப்படி ஆயிருச்சே. போன வாரம் வர என்னெல்லாமோ கனவு கண்டுட்டு இருந்தோம், கனவெல்லாம் சுக்குநூறு ஆயிருச்சு. பவித்ரா 10 மணிக்கு வாரேன்னால மணி 9 தான் ஆகுது. போலாமா? இல்ல வேணாம், என்னத்துக்கு இப்பதான் ஒரு பிரச்சனையில மாட்டி வெளியே வந்திருக்கோம், அடுத்த பிரச்சனையிலேயே தலையை கொடுக்க வேணாம் வேணாம், நம்ம பொழப்ப பார்ப்போம். போகவா என்ன? ஐயோ மண்டே பிச்சுக்கலாம் போல இருக்குது.
மணி 10:30 ஆயிடுச்சு, இன்னும் காணல. அத்தான் வருவாரா வரமாட்டாரான்ட்டு தெரியலையே. சரி கொஞ்ச நேரம் கூட நின்று பார்க்கலாம். ஐயோ எல்லாரும் பார்த்துட்டு வர போறாங்க, எதுவும் நினைச்சிருவாங்களோ என்னமோ தெரியல. அம்புட்டு நேரமா நிக்குது. அது அம்புட்டு தூரம் சொல்லியும் அத்தான் என்னைய பணத்துக்கு ஆசைப்படுறோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டியாக்கும். கடவுளே, என் அத்தான் கண்டிப்பா வரணும் வரணும் வரணும். என்ன பவித்ரா கோயிலுக்கு அப்பவே வந்த? நானும் பார்த்துட்டு இருக்கேன், வெளியே நின்றுட்டே இருக்க, யாரும் வருவாங்களா?
இல்ல மஞ்சு, யாரும் வரமாட்டாங்க. அப்பா வரேன்னாரு, இன்னும் காங்கல. போன் வர கொண்டுட்டு வரலையா, அதான் கொஞ்ச நேரம் கூட இன்னும் பார்த்துட்டு இல்லாட்டா வரலைன்னா போலான்ட்டு நிக்கிறேன்.
அப்படியா? இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? நாலு தெரு தள்ளுனா உன் வீடு, நடந்து போனா முடிஞ்சு போச்சு. இதுக்கு அவன் அப்பாவை தேடிட்டு நிக்குதே? போ சும்மா, உன் அப்பா தான் நான் சொல்லுதேன்.
இல்லடி, அப்பாவுக்கு உடம்பு முடியல, வயசு போய் என்ன ஏதோ வாங்க போனாரு. அதான் நெல்லுமான்னாரு. எப்படி நான் சாமி கும்பிட ஒரு மணி நேரம் ஆயிரும், அதான் நெல்லு நான் வந்து கூட்டிட்டு போறேன்னாரு. அதுக்காக தான் நிக்கிறேன். அப்பா வரட்டும், எப்படி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீ போய் உன் வேலையை பாரு. என்ன பூ வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
ம், பரவாயில்ல. எனக்கும் அம்மாவுக்கு உடம்பு முடியல, அதான் நான் பூக்கடையில இருக்கேன். இல்லாட்டா யார் இருக்கா? அம்மாவுக்கு பாவம் நல்லா முடியல. பூ வியாபாரம் நீ பரவாயில்ல, கார்த்திகை மாசம்ல பூ நல்ல வியாபாரம் ஆகும். என்ன ஒண்ணு, பூ கிடைக்க தான் கஷ்டம். பனி இல்ல, அதுல பூவெல்லாம் வாடி போகும். சரிடி, அப்ப நான் வியாபாரத்தை பாக்கேன். நீ நின்று பாத்துக்கிட்டு சீக்கிரம் கிளம்பி போ, எப்படி நேரமா நிக்குதே.
ஆ சரி மஞ்சு. அத்தா, நான் அம்புட்டு தூரம் சொல்லியும் நீ வரல இல்ல, என்னை நீ புரிஞ்சுக்கிட்டது அம்புட்டு தான். சரி பாத்துக்கிறேன். அண்ணே என்னண்ணே டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணியிருக்க? எம்புட்டு நல்ல ஒரு நாள் கூட இப்படி ட்ரெஸ் பண்ணதில்ல. பொன்னி நீந்திருக்க கூட இப்படி ட்ரெஸ் பண்ணலையே. என்னண்ணே கோயிலுக்கு வேற வரணும் வரணும்ட்டு அடம் பிடிச்ச? என்னண்ணே நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்துக்கிட்டு இருக்க. என்ன கோயில் யாரையா வர சொல்லியிருந்தியா?
பெசாட்டு இருடா வாய் முட்டு. என்ன வாரேன்னா ஆளை காங்கல, வந்துட்டு போயிருப்பாளோ இல்ல கோயிலுக்குள்ளது நிப்பாளா?
ஏனே நேற்று கோயிலுக்குள்ள வா வான்னு கூப்பிட்டேன், வரவே மாட்டேன்ட்டு கோவப்பட்டேன். இன்னைக்கு நீயே கோயிலுக்கு வா வான்னு கூட்டிட்டு வந்திருக்க. என்னண்ணே எதுனாலும் சொல்ல. பொன்னி நீ எதுவும் சொன்னாங்களா?
வாய மூடிட்டு இருந்துக்க. பொன்னி பொன்னின்னு சொல்லாத, செவிட பேத்து போடுவேன் பாத்துக்க. இன்னும் பொன்னிங்கிற பேச்சே என்கிட்ட நீ எடுக்க கூடாது.
என்ன என்னாச்சு பொன்னிக்கும் இவருக்கும்? நல்லா தானே போயிட்டு இருந்து, எங்கேயோ இடிக்குதே. அவங்களும் பேசுறது சரியில்லாம இருக்கு, இவர் பேசுறதும் சரியில்லை. என்ன ஏதுன்ட்டு ஒன்றும் புரியல. போ, அவங்களுக்குள்ள பாடு நமக்கு என்னத்துக்கு.
ச்சே, வந்துட்டு போயிருப்பாளா? ஐயோ, 10:30 மணின்னா மணி 11 தாண்டிருச்சே. எல்லாம் இவனால வந்தது. அப்பதே வாடா வாடான்ட்டு இம்புட்டு நேரம் ஆக்கிட்டான்.
என்ன மணி 11 தானே ஆகுது, கோயில் 12 மணி நேரம் இருக்கும்னே. போ, நட திறந்தா இருக்கும், போய் சாமியை கும்பிட்டுட்டு வா.
பேசாம இரி, கடுப்ப கிளப்பாத பாத்துக்க.
ஏனே பேசாம குத்தவங்க, பேசாட்டாலும் குத்தவங்க. போனேன், உனக்கு என்னமோ ஆயிடுச்சு இன்னைக்கு.
ச்சே, போயிருப்பாளோ? வீடு வர வேணா போய் பார்த்துட்டு வருவோமா? இல்ல வேணாம், திடீர்னு மாமங்காரன் எதுவும் பார்த்தா வீண் பிரச்சனை. ஷோ ஷே.